kisukisu dot com வழங்கும் சினி மசாலா.
சினிமாவில் ஒரு ஹீரோ பத்து வருஷமா இருக்காரு அப்படின்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுவே ஒரு ஹீரோயின் இருந்தால் ஆச்சரியம் தானே. அப்படி பத்து வருஷமா ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்கவங்க தான் த்ரிஷா. இவங்களுக்கு வந்து ரசிகர்கள் பட்டாளம் இன்னும் அப்படியே தான் இருக்காங்க. அப்படி ஒரு ரசிகர் தான் இந்தியன் கிரிக்கெட் பிளேயரான அஸ்வின். இவர் சின்ன வயசுல இருந்தே த்ரிஷாவோட ஃபேன் தானா. இவர் எயித்து படிக்கும் போது லேசா லேசா படம் வந்திருக்கு. அப்போல இருந்து இவரும் இவரோட அஞ்சு ஃப்ரெண்ட்ஸும் பயங்கரமான த்ரிஷா ஃபேனா இருந்திருக்காங்க. இவங்க வந்து த்ரிஷாக்காக ஒரு ரசிகர் மன்றம் கூட ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க, சின்ன வயசுலயே. அது மட்டும் இல்லாம த்ரிஷாவோட படம் ஒண்ணு விடாம சேகரிக்கிற பழக்கத்தை அஸ்வின் வந்து சின்ன வயசுல வச்சிருந்திருக்காரு. த்ரிஷா அப்ப இருந்து இப்போ வரைக்கும் மாஸ் தான்ப்பா.
ஷலலா ஷலலா ரெட்டை வால் வெண்ணிலா, என்னை போல் சுட்டிப்பேன் இந்த பூமியில.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.